ஹாய் கெஸ், சம்மருக்கு சூப்பரான ஹெல்த்தியான அரிசி பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த அரிசியை வந்து வேக வைக்கிறக்காக அரை லிட்டர் அளவுக்கு நான் வந்து பால் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பால் கூட நம்ம அந்த டம்ளர் எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளர்லேயே அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியும் பாலும் சேர்ந்து இந்த அரிசியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரைஸை வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒன்று டு ரெண்டு விசில் விட்டாவே போதும், அரிசி நல்லா வெந்துடும். பாருங்கள், ஒரு விசில் வந்தோடனே அந்த பால் வந்து இந்த மாதிரி வெளியே பொங்கிட்டு வரும். அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் சிம் பண்ணி வச்சிங்கன்னா அது அப்படியே சரியாயிடும். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன் ஸ்டவ்வை. இப்போ வந்து நம்ம கேஷ்யூ பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு முட்டி அளவுக்கு கையில் வெ முந்திரி எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நெய் எடுத்துருக்கிறேன். இது நம்ம வந்து ஹோம்மேடு நெய் தான். ஹோம்மேடு நெய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். இப்போ வந்து ஒரு தட்கா பேனில் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நிறையா நெய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா மெல்ட் ஆகிட்டும். நெய் சூடானதும் சும்மா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் நான் முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை நீங்கள் உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முந்திரியவும் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா முந்திரியை நல்லா ஓரளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் திராட்சை போடுங்க. ஏன்னா முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னா முந்திரி வ வறுப்படுறக்குள்ளே உங்களுக்கு திராட்சை வந்து கருகிடும். அதனால் முந்திரி ஓரளவுக்கு முக்கால்வாசி கோல்டன் ப்ரௌனாக மாறும்போது நீங்கள் வந்து திராட்சை போடுங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக முந்திரி எல்லாம் கோல்டன் ப்ரௌனாக மாறினதுக்கப்புறம் இதை எடுத்துருங்க. நெய்யிலிருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திராட்சை வந்து ஆட் பண்ணி அதையுமே வறுத்துக்கோங்க. திராட்சை வறுக்கும்போது எப்போவுமே ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்தெடுங்க. அப்போ தான் வந்து திராட்சை உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நல்லா வேகும். அப்படி இல்லைன்னா வெளியே கருகிரும். அதை வச்சு நம்ம வெந்துருச்சுன்னு நினச்சிப்போம். அப்புறம் சாப்பிடும்போது உள்ளே வந்து பச்சையாகவே இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஆனோடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன், சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. அதுக்கப்புறமா நல்லா நம்ம கிளறி விட்டோன்னா அதுவும் கோல்டன் ப்ரௌனாக மாறிடும். ஸோ இது வறுத்தெடுத்ததுக்கப்புறமா நீங்கள் சாரா பருப்பு வறுத்தெடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரைஸ் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பாலோட நல்ல ஒரு டெக்ஸ்சராக இது வந்து நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். இப்படி மேஷ் பண்ணுறது மூலயமா அந்த ரைஸ் எல்லாம் வந்து நல்லா முழுசு முழுசாக இல்லாமல் சின்ன சின்ன பருக்கையாக வந்து மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிச்சம் வச்சுருக்கிற இன்னும் ஒரு அரை லிட்டர் பாலையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சூடு பண்ண பால் தான் அது, பச்சை பால் இல்லை. இது நல்லா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ இல்லை அப்படின்னா வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பாலோட டெக்ஸ்சரை வந்து மாற்றுறக்காக தான். ஆல்சோ குங்குமப்பூ ஸ்ட்ரென்த்தும் கூட அப்படின்றனால தான். நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாலும் அந்த ரைஸும் நல்லா சூடாகி ஓரளவுக்கு சூடான அப்புறமா நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு லிட்ரு பாலுக்கு ஒரு டம்ளர் அளவு சுகரே சரியாக இருக்கும். நீங்கள் அப்படி இல்லைன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு கொதி வந்தப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா முந்திரி, அந்த முந்திரியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லாவே ஒரு டேஸ்ட்டு அடிஷ்னலாக கொடுக்கும். நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இந்த சூடானதுக்கப்புறமா போடுங்க. ஆறி இருக்கும்போது போட்டோன்னா முந்திரி வந்து அங்கங்கே திட்டு திட்டா அப்படியே நின்றுரும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணியும் விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா திராட்சை முந்திரி, அதையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. ஆல்சோ நான் கொஞ்சம் சாரா பருப்பும் இதில் வறுத்து வச்சுருந்தேன், அதையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி மட்டும் விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு அரிசி பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சம்மரில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட, ரொம்பவே ருசித்து சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Bye guys.